Hello friends, back to Bhavani lifestyle. வீடு வாங்கி மூணு வருஷம் ஆகிட்டு, மூணு வருஷமாக இவரை நம்ம வீட்டுக்கு கூப்பிட்டு வரணும் கூப்பிட்டு வரணும்னா சில பல பிரச்சனைனால கூப்பிட்டு வர முடியாமல் ஆகிட்டு. இந்த இந்த வருஷம் இவர் அவசரமாக எதுக்கு நான் வீட்டுக்கு கூப்பிட்டு வந்திருக்கேன்? நான் போன வருஷம் தண்ணிக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு போனேன். காலையில் வர தண்ணி மட்டும் தான் என்னால் பிடிக்க முடியுது, பின்ன நைட்டில் இப்போ வர தண்ணி என்னால் பிடிக்க முடியல. அதனால இப்போ ஒரு ஃபிட் பண்ணிடலாம், வர ஏப்ரல் நம்ம கஷ்டப்படக்கூடாது. இப்போ நாங்கள் சொசைட்டிலேருந்து லெட்டர்லாம் வாங்கி மெயின் தண்ணி இழுத்து இருபத்தி நாலு மணி தண்ணி வருது. இருந்துமே போன வருஷம் இப்படி தான் சேஞ்ச் இருந்தாலுமே நமக்கு வந்து தண்ணிக்கு கொஞ்சம் பிரச்சனை ஆகிட்டு. அதனால அந்த ஏப்ரல் மேலே நம்ம குடிக்க தண்ணிக்கு கஷ்டப்பட்டுறக்கூடாது. டேங்கை உட்கார வச்சாச்சு, உட்கார வச்சாச்சுல வச்ச வைக்க போகிறோம். ஆமாம், இது வந்து வெறும் ஐநூறு லிட்டர் தான். நான் எழுநூற்றி ஐம்பது லிட்டர் சொன்னேன். ஆனால் வந்து எழுநூற்றி ஐம்பது லிட்டருக்கு நம்ம வாஷ்ரூமில் இடம் இல்லையா. இதுக்கு இப்படி இந்த பிளா வேண்டிட்டு வந்தாச்சு. இந்த மாதிரி ராடு ஆள் வச்சு தான் செய்கிறோம். இது வாஷ்ரூமில் இது எங்களுக்கு ஹைட் இவ்வளோ தான் இருக்குது, எழுநூற்றி ஐம்பது வராது. எழுநூற்றி ஐம்பது லிட்ரு போட்டால் நமக்கு அந்த கீசர் கீழே இறக்கணுமா, ப்ளஸ் வந்து இந்த ஷவர் கீழே இறக்கணுமா, அந்த கணக்குப்படி செட் பண்ண போகிறாரு. இதுக்கு கடைக்காரர் வந்து எங்களுக்கு அஞ்சு வருஷத்துக்கு வாரண்டி கொடுத்துருக்காரு. பார்க்கலாம் அஞ்சு வருஷம் ஓடுதா என்னென்னு. இப்போ ஏதோ அந்த வேலை பார்க்குறவர் ஏதோ பிஓபி சிமெண்ட் வாக்க போயிருக்காரு. இன்றைக்கி ரெண்டு மெயின் வேலை. ரெண்டாவது இந்த வாஷிங் மிஷின் இருக்குது பார்த்தீங்களா, நாங்கள் பால்கனியில் இந்த இடத்துல செட் பண்ண போகிறோம். இங்கே இப்போ புது பைப் லைன் கிச்சன்லேருந்து இழுத்து இதுலேருந்து இப்படி வந்து இங்கே செட் பண்ண போகிறோம். ஏன்னா மோஸ்ட்லி வந்து இங்கே நல்லா நிறைய வேலை செய்வோம். இந்த பில்டிங்கில் யாருக்குமே ட்ரை ஏரியா கொடுக்கல. இப்போ நீங்கள் கேட்கலாம், இங்கே என்ன பிரச்சனை, நல்லா தானே இருக்குன்னு நீங்கள் நினைக்கலாம். எனக்கு ஒரு பிரச்சனை இல்லை. ஒரு ஒரு நேரமும் துணி துவைக்கும் போது மிஷினை கர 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 இழுத்து இங்கே கனெக்ட் பண்ண வேண்டியதாக இருக்குது. அதுக்கப்புறம் இந்த பைப்போட இங்கே வைக்க முடியல. அடிக்கடி இந்த பைப்பு மாட்டி மாட்டி கழட்டி மூணு வருஷத்தில் இது வந்து கொஞ்சம் டேமேஜ் ஆகிற மாதிரி இருக்கதான் பயமாக இருக்குது. இந்த மாதிரி பொருள் திருப்பி நான் வாங்க முடியுதோ வாங்க முடியும்னு தெரில. அதனால் இதை கனெக்ட் பண்ணிடல. அடிக்கடி கழட்டி மாட்டும் போது அந்த வைசர் வந்து எல்லாமே கொஞ்சம் வந்து அந்த ரிங்லாம் போய் தேயிற மாதிரி இருக்குது. அதனால் இதுக்கு வேலை. இப்போ பார்த்துக்கோங்க, நம்ம வாஷிங் மிஷின் நம்ம கிச்சனில் இருக்குது, நம்ம சின்டெக்ஸ் இங்கே இருக்குது. ஏன்னா வேலை பார்க்குறவங்க முன்ன அடிக்கடி வீடியோ எடுக்க முடியாது, அவங்க தப்பாக நினச்சிடக்கூடாது பார்த்தீங்களா. அதெல்லாம் மூடிட்டு அதுக்கப்புறம் பார்க்குறேன். இருந்தாலுமே அவங்க எப்படி வேலை பார்க்குறாங்க, என்ன செய்கிறாங்க, அவங்க மூஞ்சி உங்களுக்கு நான் காட்டுற ட்ரை பண்ணுறேன். பத்தரை மணிக்கு வரேன்னு சொன்னாங்க, மணி ரெண்டாயிட்டு இப்போ தான் ஒரு ஒரு ஜாமானாக வருது. ஐநூறு லிட்ரு போட்டிருக்கு. அதெல்லாம் செட் பண்ணால் நம்ம வீடு இன்னும் கொஞ்சம் அழகாக இருக்கும்னு பார்க்குறேன். செட் பண்ணிவிட்டு காட்டுறேன், சரிங்களா? வெயிட் பண்ணுங்கள். முடிஞ்சால் எப்படி பண்ணுறாங்கன்னு அதையும் காட்டுறேன். அதை காட்ட முடியலன்னா நாளைக்கு லென்த்து பெரிய வீடியோவில் காட்டுவேன். ஆனால் கண்டிப்பாக வேலை செய்கிறவங்கள அவங்க மூஞ்சி உங்களுக்கு போடுறேன். உங்களுக்கு வேணால் அவரை கூப்பிட்டு வேலை பார்த்துக்கோங்க. இப்போ இப்படி தான் அளவு எடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இப்படி தான் வேலையெல்லாம் ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாம் பொருளையும் கொண்டாந்து போட்டிருக்காங்க. இவ வேறு அவங்கள வேலை செய்ய விடாமல் ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு இருக்கு. ஆக்சுவலி இவங்க ரொம்ப லேட் பண்ணிட்டாங்க. காலையிலே பத்து மணிக்கு வரேன்னு சொன்னாங்க, இப்போ தான் வந்திருக்காங்க. இவ வெளியே வர்றதுக்கு இன்னும் வம்பு பண்ணிக்கிட்டு இருக்கா பாருங்க. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், என்ன சேட்டை பண்ணுறாங்க. உங்களுக்கு எங்கள் வீட்டுக்குள்ளே யாரும் வந்துடக்கூடாது. சரி ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக இவங்க வேலை ஆரம்பிச்சிட்டாங்க. நான் உங்களுக்கு லென்த்து வீடியோ நாளைக்கு ஒன்று கொடுக்குறேன், எப்படி செட் பண்ணியிருக்கோம், என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு. இப்போ அவங்க மேலே வீடியோ எடுத்துருந்தா அவங்க தப்பாக நினச்சிடக்கூடாது பார்த்தீங்களா. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.